joburg super kings தங்களோட செகண்ட் மேட்ச்ல ஒரு எக்ஸலண்டான பெர்ஃபார்மன்ஸ் வெளிப்படுத்தி பாத்தீங்கன்னா வின் பண்ணியிருந்தாங்க. அண்ட் தேர்ட் மேட்ச், அதாவது பிரிட்டோரியா கேபிட்டல்ஸ்க்கு எதிரான மேட்ச்ல joburg super kings எந்த மாதிரியான ஸ்ட்ராட்டஜியோட களமிறங்குவாங்க அப்படின்றது தான் Joburg Super Kings versus Pretoria Capitals மேட்ச்க்கான ப்ரிவியூவா நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். So let's get started. Joburg Super Kings தங்களோட செகண்ட் மேட்ச்ல எக்ஸலண்டான பெர்ஃபார்மன்ஸ் வெளிப்படுத்துனாங்க அப்படின்றதுல எந்த விதமான மாற்று கருத்துமே இல்ல. டாஸ் வின் பண்ண ஃபாஃப் டூப்ளசி பாத்தீங்கன்னா பேட்டிங் சூஸ் பண்ணாரு. என்னதான் வந்த வேகத்துல ஃபாஃப் டூப்ளசி அவுட் ஆனாலுமே லூயிஸ் டிப்லாவா இருக்கட்டும், இல்லைன்னா டெவன் கான்வேயா இருக்கட்டும், ஒரு எக்ஸலண்டான பெர்ஃபார்மன்ஸ் பாத்தீங்கன்னா வெளிப்படுத்தினாங்க. ஒரு நல்ல ஸ்டார்ட்டை பாத்தீங்கன்னா தந்தாங்க. அண்ட் ஜானி பேர்ஸ்டோவும் பாத்தீங்கன்னா ஒரு நல்ல ஹார்ட் ஹிட்டிங்கை பாத்தீங்கன்னா வெளிப்படுத்தினாரு. அண்ட் டெத் ஓவர்ஸ்ல பாத்தீங்கன்னா ஜெரல் கோட்ஸேவா இருக்கட்டும், டேவிட் வீசாவா இருக்கட்டும், இல்லைன்னா டோனவன் ஃபெரேராவா இருக்கட்டும், நிறைய வேல்யூபிள் சிக்ஸஸ் பாத்தீங்கன்னா அடிச்சாங்க. அண்ட் அதன் காரணத்துல பாத்தீங்கன்னா joburg super kings 169 runs பாத்தீங்கன்னா அடிச்சாங்க. 170 அடிச்சா வெற்றி என்ற இலக்கோட வந்த டர்பன் சூப்பர் ஜெயன்ட்ஸ் ஃபர்ஸ்ட்ல இருந்தே பாத்தீங்கன்னா ரொம்பவே ஸ்ட்ரகிள் பண்ணாங்க அப்படின்றதுல எந்த விதமான மாற்று கருத்துமே பாத்தீங்கன்னா இல்ல. பிரெட்ஸ்கியா இருக்கட்டும், இல்லைன்னா பிராண்டன் கிங்கா இருக்கட்டும், இல்லைன்னா முல்டரா இருக்கட்டும், வந்த வேகத்திலே பாத்தீங்கன்னா அவுட் ஆனாங்க. அண்ட் அதுக்கப்புறமும் பாத்தீங்கன்னா டர்பன் சூப்பர் ஜெயன்ட்ஸ்க்கு ஒரு நல்ல ஸ்டெபிலிட்டி பாத்தீங்கன்னா கிடைக்கவே இல்லை த்ரூ அவுட் இன்னிங். அண்ட் அதன் காரணத்துல பாத்தீங்கன்னா டர்பன் சூப்பர் ஜெயண்ட்ஸ் விக்கெட் மேல விக்கெட் விட குவிண்டன் டிகாக் பாத்தீங்கன்னா ஒரே எண்ட்ல ரொம்பவே அருமையா பாத்தீங்கன்னா ஆடினாரு. ஒரு 50 கூட பாத்தீங்கன்னா அடிச்சாரு. But at the end Gerald Coetzee ஒரு சூப்பரான ஸ்லோயர் பால் போட குவிண்டன் டிகாக் அதில் டிசீவ் ஆக joburg super kings பாத்தீங்கன்னா இந்த செகண்ட் மேட்சை பாத்தீங்கன்னா கம்ஃபர்டபுளாவே வின் பண்ணாங்க. அண்ட் தேர்ட் மேட்ச், அதாவது பிரிட்டோரியா கேபிட்டல்ஸ்க்கு எதிரான மேட்ச்ல joburg super kings எந்த மாதிரியான ஸ்ட்ராட்டஜி வகுக்கணும் அப்படின்னு நம்ம யோசிச்சு பார்க்கும்போது கண்டிப்பா பவுலிங் ஃப்ரெண்ட்லி பிச்சை தான் பாத்தீங்கன்னா ப்ரொடியூஸ் பண்ணணும். அண்ட் joburg super kings பாத்தீங்கன்னா அருமையா பாத்தீங்கன்னா பவுலிங் போடுறாங்க அப்படின்றதுல எந்த விதமான மாற்று கருத்துமே இல்லை. பத்திரானா ஸ்லோலி பட் ஸ்டெடிலி பாத்தீங்கன்னா ஃபார்முக்கு வராரு. டேவிட் வீசாவும் பாத்தீங்கன்னா பவர் பிளேல டீசெண்டாவே பாத்தீங்கன்னா பவுலிங் போடுறாரு. அண்ட் ஜெரல் கோச்சையும் பாத்தீங்கன்னா இன்ஜுரிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா கொஞ்சம் டீசெண்டாவே பாத்தீங்கன்னா பவுலிங் போடுறாரு. அதன் காரணத்துல பாத்தீங்கன்னா கண்டிப்பா joburg super kings அணி பாத்தீங்கன்னா பிரிட்டோரியா கேபிட்டல்ஸ்க்கு எதிராக நல்ல பெர்ஃபார்மன்ஸை வெளிப்படுத்துவாங்க அப்படின்றது எங்களோட கருத்து. அண்ட் ஆல்சோ பேட்டிங்கை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா joburg super kings வேண்டர்ஸ்ல 200+ அடிப்பாங்க அப்படின்றது எங்களோட கருத்து. ஸோ கண்டிப்பா பிரிட்டோரியா கேபிட்டல்ஸ்க்கு எதிராக ஒரு எக்ஸலண்டான பெர்ஃபார்மன்ஸை வெளிப்படுத்த வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அண்ட் 3 கன்சிக்யூட்டிவ் கேம்ஸும் joburg super kings win பண்ணுவாங்க அப்படின்றது தான் எங்களோட ப்ரெடிக்ஷன். சோ கைஸ், உங்களோட ஒப்பீனியன் என்ன? joburg super kings அணி 3 கன்சிக்யூட்டிவ் கேம்ஸை வின் பண்ணுவாங்களா அப்படின்றது மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் இந்த வீடியோ பிடிச்சா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. And more importantly Tamil updates plus YouTube சேனலுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பா.